வணக்கம் நண்பர்களே. இலங்கையிலிருந்து பல அரசியல்வாதிகள் தப்பியோடிய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் எவ்வாறாவது தப்பி ஓடிவிட வேண்டும், ஊழல் வழக்குகளில் அவர்கள் சிக்குவார்கள். இப்பொழுது அனுரகுமார திசநாயக்காவை பொறுத்தளவில் ஊழல் வழக்குகளை நீதிமன்றம் மூலம் எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அவர் நேரடியாக இந்த விடயங்களை நீதிமன்றங்கள் மூலமே சாதிக்க நினைக்கிறார். ஏற்கனவே வழக்குகள் உள்ளவர்கள் பலர் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு தயாரான நிலையில் இருக்கும் பொழுது இப்பொழுது கிடைத்திருக்கும் பல செய்திகள் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே நாட்டை விட்டு அவசர அவசரமாக வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ தற்பொழுது நேபாள தலைநகர் காத்மண்டுவில் இருப்பதாக அங்கிருந்து வெளிவரும் செய்தி ஒன்று சொல்கிறது. இலங்கையிலிருந்து வெளியேறிய கோட்டாபாய ராஜபக்ஷ INDIA வுக்கு போய் அங்கிருந்து பூட்டான் தலைநகரத்துக்கு சென்றதாகவும் அப்பொழுது அங்கிருந்து நேபாளத்துக்கு சென்றிருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. கோட்டாபய ராஜபக்ஷவும் அவரது மனைவியும் திங்கட்கிழமை காலை நேபாள தலைநகரை சென்றடைந்தார்கள் என்று நம்பகரமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே பொதுவாகவே அங்கிருந்து எல்லோருமே வெளியேறி கொண்டிருப்பதுதான் இப்பொழுது முக்கியமான செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் இப்ப ஊழல் வழக்குகளில் அவர்கள் அகப்பட்டால் நிச்சயமாக சிறை செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இதை லாவகமாக புதிய ஜனாதிபதி கையாளுவார் என்றே தெரிய வருகிறது. காத்மண்டுவில் நேபாளத்தின் கோடீஸ்வர வர்த்தகரான வினேத் சௌத்ரி என்பவரின் விருந்தினரான ஆடம்பர விடுதி ஒன்றில் கோட்டாபாயாவும் அவரது மனைவியும் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. காத்மண்டுவில் 2 நாட்கள் தங்கியிருந்த பிறகு அங்கிருந்து மற்றொரு நகரத்துக்கு அல்லது இடத்துக்கு செல்வதற்கு அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எப்படி இருந்த போதிலும் சில நாட்களுக்கு அவர் நேபாளத்திலேயே தங்கியிருப்பார் என்றும் தகவல்கள் சொல்கின்றன. விமான நிலையத்தை சுற்றி இப்பொழுது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. பலர் விமான நிலையத்திற்கு சென்ற பொழுது அவர்கள் சிவப்பு பட்டியலில் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 30 பேர் அந்த விமான நிலையத்தின் ஊடாக வெளியில் செல்ல முடியாமல் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதனை தொடர்ந்து நாட்டை விட்டு தப்பியோடியவர்களின் விவரத்தை கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற சிங்கள இணையதளம் ஒன்று வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக இன்று அந்த சிங்கள இணையதளம் வெளியிட்ட தகவலிலே கட்டுநாயக்கா அனைத்துலக வானூர்தி விமான நிலையத்தை சுற்றி விமானப்படையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிறைய அவர்கள் பரிசோதனை செய்து வருகின்றார்கள். யார் யாரெல்லாம் அங்கே வருகின்றார்கள் என்று அவர்கள் பரிசோதனை செய்கின்றார்கள்.
அனுரகுமார திசநாயக்காவின் வெற்றியோடு நாட்டிலிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்குவோர் பெருமளவில் நாட்டை விட்டு வெளியேற தொடங்கிவிட்டார்கள். பெருமளவிலான அரசியல்வாதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே முக்கியமாக வெளியேறிய ஒரு விவரம் தொடர்பாக ஒரு சில பெயர்கள் வந்திருக்கின்றன. முன்னாள் அமைச்சர் சுசந்த புஞ்சி நிலமே சென்னைக்கு போயிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார பேங்காக்குக்கு போயிருக்கிறார். இத்தேகண்ட சத்தாதிஸ்ஸ தேரர் ஹொங்கொங்கு போயிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷவின் மனைவி லிமினி வினோஜா வீரசிங்க மற்றும் அவரது தந்தை திலகஸ்ரீ வீரசிங்க துபாய்க்கு போயிருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ஷவின் மனைவியின் தாயார் மற்றும் நாமல் ராஜபக்ஷவின் இரண்டு பிள்ளைகள் துபாய், அமெரிக்கா, துபாய் வழியாக அமெரிக்கா போயிருக்கின்றார்கள். மற்றும் சமந்த பத்ர தேரோ தென்கொரியாவுக்கு போயிருக்கிறார். இவர் கோட்டாபய ராஜபக்ஷ ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், பூட்டானுக்கு போயிருக்கின்றார். பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவுக்கு போயிருக்கின்றார். பாடகர் இராஜ் வீரரத்ன ஜப்பானுக்கு போயிருக்கின்றார் என்று அந்த இணையதளம் செய்திகளை தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். சரிதான், என்னென்னா இப்ப முக்கியமாக பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது என்பது மிக முக்கியமான ஒரு பணியாக இருக்கிறது. இதுல அனுரகுமார திசநாயக்காவுக்கு இதில் முக்கியமாக நீதிமன்றத்தின் ஊடாக அவர்கள் வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். அவ்வாறு தான் இப்ப நேரடியாக ஜனாதிபதி தலையிட்டு அவர்களை கைது செய்து அல்ல, நீதிமன்றத்தின் ஊடாக இந்த விடயங்கள் வரும். ஆகவே நாசூக்காக அவர் கையாளுவார் என்பதைத்தான் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று.